Ramadoss-ம் Anbumani-ம் அடங்க மாட்டாங்க ஒருத்தர் ஒருத்தர். அது ரெண்டு போனது போனது தான். இது ரெண்டு வாய்ப்பே கிடையாது.
போனதுதான் திரும்ப சேர வாய்ப்பே இல்லை.
Chennai Silks Aadi Sale. Latest collections at unbelievable prices. Up to fifty percent offer or branded gifts. T Nagar, Velachery, Chromepet and Thiruvallur.
PMK யார்கிட்ட போவாங்கன்னு நினைக்கிறீங்க?
ஜெயலலிதா கிட்ட சொல்லும்போது கூட்டணி போகும்போது என்ன வார்த்தை சொன்னாங்கன்னு தெரியும். தாயோடு சேயோடு சேர்ந்து அப்புறம் போய் சேர்ந்தீங்க. அப்புறம் இங்கே வந்து கலைஞர்கிட்ட வரும், அப்புறம் போனீங்க. கலைஞர்கிட்ட இந்த விட்டுட்டு ஓடியாரும் போது என்ன சொன்னீங்க? எங்கள் பெரிய அண்ணன் கோவணத்தை அறுத்துக்கணும் ஓடியாந்துட்டான்னு சொன்னீங்க. அப்புறம் கடைசியாக எல்லாம் என்ன சொன்னாங்க? போக்கிடமற்றவர்கள், அனாமதேய தேர்வழிகள் சொன்னாங்கல்ல. இப்போ இவர்கள் போக்கிடமற்றவர்கள், அரசியல் இவங்க அனாதைகள் தான். இவங்க யாரை சேர்த்துக்கிறதுன்னு யாரை சேர்த்துக்கிறது ரொம்ப துடிக்கிறாங்க.
இல்ல விஜய் அவங்க ட்ரை பண்ற மாதிரி தெரியும். திமுக பக்கம் கொஞ்சம் ஆதரவு நிலைப்பாடு ராமதாஸ் எடுக்கிறாருல்ல.
எங்கள் குடிகாரன் பேச்சு பொழுது வெஞ்சா போச்சுன்னுவாங்க. ராமதாஸ் பேச்சு அப்போ போச்சு, இப்போ போய் கேளுங்க நான் எப்போ சொன்னேன்னு மாதிரி. முதல்ல என்ன சொல்லுவார்? உன்னை வந்து நான் கேட்கணுமா, நீ எல்லாம் ஒரு ஆளா, எப்படி கேவலமாக பேசுனீங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ண, தம்பி கொடுப்பாரு. தம்பின்னு சொன்னாலும் தும்பி சொன்னாலும் அங்கே வேலைக்கு ஆகாது. அதில் ஒன்றும் சட்டத்தில்
ஆனா ரெண்டு பேரும் சேர்ந்து போனாதானே திமுகவோ அதிமுகவோ யாரா இருந்தாலும் உரிய அங்கீகாரம் கொடுப்பாங்க.
துண்டு துக்கடா கட்சி இது ஒன்றுமே இல்லை சார். இல்லாத கட்சிக்கு நீங்கள் ஏன் சார் ரொம்ப கவலைப்படுறீங்க, இங்கே போனா அங்கே போனான்னு?
நீங்க சொல்ற இந்த வட மாவட்டங்கள்ல பூரா மொத்த பேருமே அவங்களுக்கு தானே அவங்க செய்யறது எல்லாமே.
சார் மொத்தம் மூணு கோடி பேர் இருக்காங்க சார். ராமதாஸ் வாங்குற ஓட்டு எவ்வளோ சார்? மூணு லட்சமா?
கடைசியா அவங்க தனியா நிற்கும் போது வாங்கினது ஆறு பர்சன்டேஜ் பதினாறுல.
நீங்கள் வந்து மக்கள் வாழ்வாதாரத்துக்கு என்ன பண்ணீங்க? இட ஒதுக்கீடுக்கு என்ன பண்ணீங்க? இட ஒதுக்கீடு எதிர்பார்த்தீங்க. இப்போ இதுக்கு வந்து டேட்டா கேட்குறீங்க, ஒரே அநியாயமாக இருக்குது.
இந்த கூட்டணி கணக்குகள் எங்க அலைன் ஆவாங்கன்னு நினைக்கிறீங்க? பாமக வாக்குகள், குறிப்பா வன்னியர் வாக்குகள் இந்த முறை யார் யாருக்கெல்லாம் ஸ்பிளிட் ஆகும்னு நினைக்கிறீங்க?
Ramadoss-ம் Anbumani-ம் அடங்க மாட்டாங்க ஒருத்தர் ஒருத்தர். அது ரெண்டு போனது போனது தான். இது ரெண்டு வாய்ப்பே கிடையாது.
போனதுதான் திரும்ப சேர வாய்ப்பே இல்லை.
அதனால் வந்து நீங்கள் அவர் சொல்வார், அவர் பாட்டு பாடுறதுக்கு என்ன இருக்குது? யார் விட்டு அழுவோ துணியை போட்டு அழுவோன்னு ஒரு பழமொழி இருக்குது. அதை தான் சொல்கிறாங்க. இந்த சமுதாயத்தில் ஒன்றும் செய்ய போகிறது இல்லை. கோணியில் கல்லை கட்டி அடிக்கிறாங்க, இப்படி என்கிட்ட தான் இருக்குது, உங்ககிட்ட தான் இருக்குது. இதுக்கு விடிவு விடிவு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, விடிவு வந்து இவங்களாம் அழிஞ்சாதான். இப்போ அவங்க அழிவை நோக்கி போயிட்டு இருக்காங்க.
பாமக அழிவு நோக்கி தான் போகுதுன்னு நினைக்கிறேன்.
முதல்ல பாமகன்றதுன்னா பணத்துக்கான மகனுக்கான கட்சி. அன்புமணிக்கு சௌமியாவை வந்து ப்ரொஜெக்ட் பண்ணி கொண்டு வரும். அவன் சொல்கிறார்ல, மருமகளை எப்படி திட்டலாம்னு கேட்குற மாதிரி. அப்படின்னா என்ன அர்த்தம்? முடிஞ்சு போச்சு கதை, பையனே கிடையாது. அப்புறம் அவர் என்ன சொல்கிறாரு, நீ எப்படிடா நீ இதெல்லாம் பண்ணுறன்னு கேட்குறாரு. அவர் வந்து ஒன்று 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 ஒன்றா கட் பண்ணுறாரு, அவனுடைய வாழை கட் பண்ணுறாரு. ராமதாஸுக்கு நான் வந்து எச்சரிக்கையாக சொல்கிறேன், நான் பல தடவை சொல்லியிருக்கிறேன், பல தடவை அந்த மாதிரி நடந்தும் இருக்குது. இவன் வந்து கருணாநிதி கிட்ட வாழை ஆட்டினான், கலைஞர்கிட்ட அவர் வாழை ஒட்ட நறுக்கணும். அதே மாதிரி ஜெயலலிதா கிட்ட நறுக்கணும் தருணம் இருக்குது. நான் சொல்கிறேன், சி என் ராமமூர்த்தி கிட்ட வாழை ஆட்டாத, நாங்கள்லாம் ஆதி காலத்து ஆள்றா, ஒன்னையும் அறிமுகப்படுத்தினேன், வாழை ஆட்டினேன்னா வாழை உருவிடும், உருவி ஒழுங்காக இருந்துக்கும்.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
இப்போ பாமக வந்து யாரோட கூட்டணிக்கு போவாங்கன்றது ஒரு பெரிய கேள்வியா இருக்கு. ராமதாஸ் திமுக ஆதரவு நிலைப்பாட்டை எடுக்கிறாரு, அன்புமணி பாஜக ஆதரவு நிலைப்பாட்டை எடுக்கிறாரு. இன்னொரு பார்வை இவங்க விஜய் கிட்ட கூட போகலாம், விஜய் தலைமை ஏத்துட்டு கூட போகலாம்ங்கிற மாதிரியும் சில பார்வைகள் சொல்லப்படுது. நீங்க எப்படி மதிப்பிடுறீங்க, பாமக யார்கிட்ட போவாங்கன்னு நினைக்கிறீங்க?
இல்லைங்க, ஏற்கனவே ஜெயலலிதா கிட்ட சொல்லும்போது கூட்டணி போகும்போது என்ன வார்த்தை சொன்னாங்கன்னு தெரியும். தாயோடு சேயோடு சேர்ந்து அப்புறம் போய் சேர்ந்தீங்க. அப்புறம் இங்கே வந்து கலைஞர்கிட்ட வரும், அப்புறம் போனீங்க. கலைஞர்கிட்ட இந்த விட்டுட்டு ஓடியாரும் போது என்ன சொன்னீங்க? எங்கள் பெரிய அண்ணன் கோவணத்தை அவிழ்த்துக்கணும் ஓடியாந்துட்டேன்னு சொன்னீங்க. ஸோ எல்லாம் அப்புறம் கடைசியாக எல்லாம் என்ன சொன்னாங்க? போக்கிடமற்றவர்கள், அனாமதேய பேர் வழிகள் சொன்னாங்கல்ல. இப்போ இவர்கள் போக்கிடமற்றவர்கள், அனாமதேய பேர்வழிகள், அரசியல் இவங்க அனாதைகள் தான். இவங்க யாரை சேர்த்துக்கிறதுன்னு யாரை சேர்த்துக்கிறது ரொம்ப துடிக்கிறாங்களா?
இல்ல விஜய் அவங்க ட்ரை பண்ற மாதிரி தெரியுது.
இல்லை இல்லை, எல்லாரும் ட்ரை பண்ண இப்போ விஜய் வந்து ட்ரை பண்ணுறீங்க.
ம். ம்.
விஜய் பற்றி இப்போ விஜய் வந்து விஜய் கட்சி வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா இப்போ தான் வந்து மக்கள் பிரச்சனை எடுக்கணும், மக்கள் கிட்ட போகணும்.
ம். ஆ. ம்.
இப்போ எல்லாருமே ஒரு கட்சி வளர்க்குறவங்க ஒரு தலைவர்னா இப்போ நாலு இருக்குதுன்னா அதுக்குள்ளே வந்து என்ன பண்ணணும்? மக்களிடம் செல், மக்களிடம் கேள், அவர்கள் பிரச்சனை கேள், மக்களுக்காக நின்று போராடு.
சரி. ம். ம். ம்.
இந்த கட்டத்தையே அவருக்கு வரல. ஸோ இவங்க என்னன்னு கேட்டிங்கன்னா, இவர் வந்த உடனே முதல்ல அவர் சேர்த்துக்குவாரா? யார்? அடாவடி பேர் வழியாச்சே, வந்த உடனே அமக்கலம் பண்ணுவோன்னு. ஸோ அப்போ வந்து அவர் விஜய் சேர்த்துக்கிற அளவுக்கு அரசியல் பக்குவம் இல்லையா அவருக்கு?
இல்ல ஒருவேளை விஜய், இன்னொரு கேள்வி, விஜய் தலைமை ஏத்துக்கிட்டு அன்புமணி போவாராங்கிறதும் ஒரு
விஜய் தலைமை என்னங்க இருக்குது? மக்கள் வந்து யார் நிறைய பேர் இருக்கிறாங்க, ஸ்ட்ரென்த்து, அவங்க தானே மேலே வர முடியும், அவங்க தானே அப்பர் ஹேண்ட் எடுக்க முடியும்.
ம். ம்.
ஸோ இப்போ வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ அவர் கட்சியிலேருந்து கொஞ்சம் பேர் போய்கின்னு இருக்கிறாங்க பாவம். யாருங்க அவர் வந்து வந்த மாட்டை கட்டுறதில்லை. கிராமத்தில் ஒரு பழமொழி சொல்ல, போனதை வந்து தேடுறதில்லை மாதிரி அவருக்கு சங்கடம் இருக்குது. ஏதோ தேர்தல் வந்துச்சுன்னா அதுக்குள்ளே அவர் என்ன பண்ணி பண்ண சார், ஒரு பத்து ப்ரெஸ் மீட் வச்சா தான் அவருடைய தராதரம் தகுதி எல்லாம் வெளியே வரும்.
ம்.
சரி, மக்களுக்கான பிரச்சனைகளை எடுத்து பேசணும். இப்போ வந்து ஒன்றும் இல்லை, பரந்தூர் விமான நிலையம் வரவே கூடாது, வேறு இடத்துல இதுதான் எல்லாரும் சொல்லின்னு இருக்காங்க. ஆனால் வந்து அடிப்படை அறிவு இல்லாதவங்க, இதை பற்றி தெரியாதவங்க, புரியாதவங்க பேசலாங்க.
ம்.
ஒரு அரசியல் கட்சி நடத்துகிறவன் விரல் நுனியில் விஷயங்கள் இருக்குது, அதை தெரிஞ்சுட்டு பேசணும்ல. அது எப்படி அந்த பரந்தூர் விமான நிலையம் வராமல் போகும்? என்னைக்கு வந்து மத்திய அரசு மத்திய அரசாங்கம் என்ன சார், இந்தியாவில் இருக்க எல்லா சொத்தும் மத்திய அரசாங்கம் தான். அவன் சொன்னால் எல்லாரும் கொடுக்கணும். நாமெல்லாம் வந்து டெனண்ட் மாதிரி தான்.
ம்.
அது நம்ம பட்டா வச்சிருந்தாலும் பட்டா வைக்காட்டாலும்.
என்க்ரோச் பண்ணி கொடுத்துடணும்.
ஸோ இப்போ வந்து நாங்கள் பாரம்பரியமாக வச்சுருந்தோம். கரெக்ட்.
ஆனா அவர் வைக்கிற விமர்சனம் ஸ்டாலின் அரசு, நீங்க எந்த இடம் காட்டுறீங்களோ அங்க கட்டி கொடுக்க போறாங்க அப்படிங்கிறது தான் அவர் வைக்கிற விமர்சனம், விஜய் வைக்கிற விமர்சனம்.
யார் இதை ஏற்கனவே வச்சாச்சே. அது வந்து என்ன பண்ணாங்க, பரந்தூர் சொல்லியாச்சு. பரந்தூருக்கு வந்து டெண்டர் ஃப்ளோட் பண்ணிட்டாங்க, எல்லாம் பண்ணிட்டாங்க.
எல்லாமே முடிஞ்சிருச்சு.
ஒரே ஒரு சின்ன விஷயங்க, இப்போ வந்து மத்திய அரசு வருது இல்லைங்களா, வந்தவொடனே தமிழக அரசு தான் கேட்கணும், எப்பா எனக்கு இடம் வேணும், இந்த ஏரியாவில் நாலஞ்சு இடம் பார்த்தீங்க, கடைசியாக இது வந்திருக்குது அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணி எல்லாத்தையும் கொடுத்தீங்க.
ம்.
அங்கே அரசு நிலமும் கொஞ்சம் அதிகமாக இருக்குது.
இருக்கு.
ஸோ அதனால் அங்கே என்ன பண்ணுவீங்கன்னா அவங்கள வந்து அப்புறப்படுத்துறதுக்கு எல்லா வேலையும் பண்ணுவாங்க. ஸோ என்றைக்கு வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கிட்டேருந்து நீங்கள் பணம் வாங்கிட்டீங்க, யார்? State government.
State government
அந்த பணம் யார்கிட்ட இருக்கும்? கலெக்டர்கிட்ட, கன்சர்ன் கலெக்டர். இப்போ வந்து செங்கல்பட்டு கலெக்டரா செங்கல்பட்டு கலெக்டர்கிட்ட இருக்கும். ஸோ அந்த அவர் தான் வந்து இதெல்லாம் வந்து நோட்டீஸ் கொடுத்து வாங்கணும்.
செலவு பண்ணும்.
அவருக்கு வந்து முழு அதிகாரம் இருக்குது, புரியுதுங்களா? அவர் வந்து அந்த காம்பன்சேஷனை ஃபிக்ஸ் பண்ணுறதுலேருந்து மாற்றி கொடுக்குறதுலேருந்து அவருக்கு தான் அத்தாரிட்டி.
எல்லாமே அவர் தான்.
ஸோ இது வந்து கண்டிப்பாக வரும். நாம் சொன்னால் இல்லைங்க, இப்போ நாம் வந்து சொன்னால் எல்லோரும் வந்து ஆ ஊ இவங்க எப்படி நாங்கள் ஊருவோம் அப்படி சொல்லுவோம்.
ஏற்கனவே காம்பன்சேஷன் கொடுக்க ஆரம்பிச்சுட்டாங்க. திமுக ஆதரவா பேசுறீங்கலாம் விமர்சனம்.
அப்படி இல்லை, நான் இருக்கிறத நான் சொல்கிறேன். இது இல்லை, என்எல்சி அதானே நடந்தது. சரி, எதுவாக இருந்தாலும் நாம் என்னென்னா கிளவராக அறிவாளிங்களா உங்களுக்கு என்ன சொல்லி கொடுக்கணும், எப்படி வேணும். அப்பா நீங்கள் வந்து கொடுக்குறீங்க, உங்களுக்கு நிலமாக கொடுத்ததுக்கு பதிலாக காம்பன்சேஷன் அப்போ வந்து மூணு மடங்கு அதிகமாக கொடுக்கணும் மார்க்கெட் ரேட்டை விட. நீங்கள் வாங்குங்க, வாங்குறத காசாக வாங்காதீங்க, என்னவா வாங்குங்க, ஷேராக வாங்குங்க. ஷேராக வாங்குறது ப்ரிஃபரன்ஷியல் ஷேராக வாங்குங்க. ஏர்போர்ட் அந்த அத்தாரிட்டி கார்கோ இது வந்து நஷ்டத்தில் போனாலும் லாபத்தில் போனாலும் எங்களுக்கு முதல்ல கொடுத்துடணும், டிவிடெண்ட் கொடுத்துடணும், அதிகபட்சமாக கொடுத்துடணும்.
பணம் கொடுத்து
அதுக்கப்புறம் நீங்கள் எதாவது பண்ணிக்கிங்க.
ம்.
ஒன்று. ரெண்டாவது வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, இவங்க இருக்கிற வீடுகள்லாம் காலி பண்ணுறீங்க. இந்த வீடுகளை வந்து பக்கத்தில் ஒரு அஞ்சு கிலோமீட்டர் ஆறு கிலோமீட்டர் தள்ளி இதே மாதிரி வீடுகள், இப்போ கந்தன் வீடு பக்கத்தில் சுப்பன் வீடு, சுப்பன் வீடு, ரஹீம் வீடு, ரா இவர் ராபர்ட் வீடு, யார் யார் வீடு இருக்குதோ அதே மாதிரி வீடை இங்கே குடிசையாக இருந்தாலும் நீங்கள் அங்கே மாற்றி கான்கிரீட் வீடாக கட்டி கொடுங்க.
ம். கட்டி கொடுங்க. கட்டி கொடுங்க.
குளம் இருந்தால் குளம் இருக்கணும், அங்கே அந்த சுடுகாடு இருந்தால் சுடுகாடு இருக்கணும். அந்த மாதிரி எஸ்டாப்ளிஷ் பண்ணி இல்லை இல்லை நகரம் இல்லை, இவங்களுக்கு ஏற்ற மாதிரி அதே வில்லேஜை பண்ணி கொடுக்கணும்.
ஒரு நகரம் அமைச்சு கொடுங்க. இன்னொரு நகரம் அமைச்சு கொடுங்க. ம்.
இது ஏற்கனவே சந்திரபூரில் பண்ணியிருக்காங்க, கோல் இந்தியாவில் நாம் நிறைய தடவை பேசியிருக்கிறோம்.
ம். பண்ணிருக்கோம். ம். ம்.
ஸோ அந்த மாதிரி வந்து நம்ம பண்ணி கொடுக்கணும்னா அது அறிவுபூர்வமாக இருக்கும்.
ம்.
போகிறவனை நடக்காது, நான் இருக்கிறவரில் நடக்காது, ஒரு மண் ஒரு பிடி மண்ணு கூட எடுக்க முடியாது, இது மாதிரி தான் சொல்கிறீங்க.
ம்.
ஒரு சென்ட் கூட விட்டு கொடுக்க முடியாதுன்னு அவங்க அப்பாவி மக்களை, விவரம் தெரியாத மக்களை நீங்கள் தவறாக வழிகாட்டி
ஆனா விஜய் அது ஒரு பெரிய அரசியல் ஆயுதமால எடுக்கிறாரு. அது ஒரு முக்கிய பெரிய இஷ்யூவா எடுக்கிறாரு சார்.
இல்லைங்க. நீங்கள் வந்து நீங்கள் வந்து சொல்கிறீங்க அரசியல் அது ஆயுதமாக புஷ்குன்னு போயிடுங்க, இது வந்து ஒன்றுமே நடக்காது. நான் சொல்கிறேனே, சரி, என்எல்சி விட ஒரு பெரிய இதுவா, எத்தனை ஆயிரம் ஏக்கர் எடுத்துருக்கிறான், ஏன் புரியுதுங்களா?
ஓகே.
அதை கூட நான் சொல்கிறேன், நீ போயிட்டு இந்த விமான நிலையத்தை மூடுறேன்னா சமன் பண்ணி அதனுடைய வாரிசுகளுக்கு வந்து ஒப்படைச்சிட்டு போகணும் தானே சொல்லி நான் கேஸ் போட்டு ஜெயிச்சு கொடுத்துருக்கேன்ல. ஸோ இது வந்து அவங்கள வந்து எஜுகேட் பண்ணி அவங்க பிள்ளைங்களுக்கு வேலை கொடுக்கணும். சரி, இது வந்து ஏர்போர்ட்டு வந்து கார்கோ தான். இந்த கார்கோவில் வந்து லோடிங் அன்லோடிங்கு இங்கே இங்கேருந்து தள்ளின்னு போகிறது, அங்கேருந்து எடுத்துன்னு வர்றது, இதுதான் சார் மெயினாக இருக்கும். அது முக்கியமான வேலைகள்லாம் அந்த பைலட் மற்றவங்களாம் வேறு கொடுத்துட்டு இந்த இந்த குடும்பங்கள் இருக்குது இல்லையா, இப்போ ஆயிரம் குடும்பங்கள் ஐநூறு குடும்பங்கள்லாம் அவங்களுக்கு முதல்ல வேலை கொடுங்க, ஒரு பதினஞ்சு நாள் ட்ரைனிங் கொடுங்க. தைவானில் என்ன பண்ணுறான், கொரியாவில் என்ன பண்ணுறான், கரெக்டுங்களா? அது வந்து ரிப்பீட்டடாக அந்த டிவிஷன் ஆஃப் லேபர்னு சொல்லுவாங்க. அந்த வேலையை ரிப்பீட்டடாக செய்ய செய்ய அவங்க அதில் வந்து நல்ல திறமை மிக்கவளாக ஆயிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி கொடுத்து அவங்களுக்கு வேலை கொடு. இதுக்கு வந்து எனக்கு இது படிப்பு இல்லை, வெங்காயம் இல்லை, வெள்ளை பூண்டு இல்லைன்னா சொல்லக்கூடாது.
ஓகே.
மனித ஆற்றலை வந்து நீங்கள் டைவர்ட் பண்ணி பண்ணுங்க.
பயன்படுத்துங்க.
உலகம் முழுக்க கடைப்பிடிக்கிற இதெல்லாம் கடைப்பிடிங்க. அதை தான் நாம் சொல்ல போகிறோம்.
ம்.
அதை தான் நான் சொல்கிறேன், இப்பவும் சொல்கிறேன்.
ம். ம்.
அங்கே வந்து பரந்தூர் விமான நிலையம் வரும். ஆனால் இந்த மாதிரி வாங்கினா அவங்களுக்கு நல்லது. வீடு கட்டி கொடுக்கணும், சும்மா நாளாக காசை கொடுத்து துரத்தக்கூடாது. ரெண்டாவது வந்து இவங்களை மாதிரி நிலம் இருக்குது இல்லைங்களா, அதை எடுத்தால் கூட அதே மாதிரி அரசு நிலம் இருந்ததுன்னா அவங்க அவங்களுக்கு அதுக்கு ப்ரப்போர்ஷனேட்டாக டெவலப் பண்ணி அவங்களுக்கு கொடுக்கணும் விவசாயம் பண்ணுறதுக்கு.
அதுவும் சரியான ஒரு இதுதான்.
ஆமாம்.
இப்போ இந்த கூட்டணி கணக்குகளை பத்தி பேசும்போது திமுக பக்கம் கொஞ்சம் ஆதரவு நிலைப்பாடு ராமதாஸ் எடுக்கிறாருல்ல, அந்த போக்கை எப்படி பாக்குறீங்க?
ஏங்க அவங்க வந்து இன்றைக்கி ஒன்று பேசுனா எங்கள் குடிகாரன் பேச்சு பொழுது வெஞ்சா போச்சுன்னுவாங்க.
ம்.
ராமதாஸ் பேச்சு அப்போ போச்சு, இப்போ போய் கேளுங்க நான் எப்போ சொன்னேன்னு மாதிரி.
ம்.
முதல்ல என்ன சொல்லுவார், ஏய் உன்னை வந்து நான் கேட்கணுமா, நீ எல்லாம் ஒரு ஆளாக எப்படி கேவலமாக பேசுனீங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ண, தம்பி கொடுப்பார். தம்பி சொன்னாலும் தும்பி சொன்னாலும் அங்கே வேலைக்கு ஆகாது. அதில் ஒன்றும் சட்டத்தில்
ஆனா ரெண்டு பேரும் சேர்ந்து போனா தானே திமுகவோ அதிமுகவோ யாரா இருந்தாலும் அந்த புரிய அங்கீகாரம் கொடுப்பாங்க.
ஏங்க இவங்களுக்கு என்னங்க நீங்கள் அங்கீகாரம், ரெண்டு பேரும் தனித்தனியாக போயிட்டானுங்க, சின்ன சின்ன பீஸு துண்டு துக்கடா கட்சி, இது ஒன்றுமே இல்லை சார். இல்லாத கட்சிக்கு நீங்கள் ஏன் சார் ரொம்ப கவலைப்படுறீங்க, இங்கே போனால் அங்கே போனான்னு? சமுதாயம் வாழ்கிறதுக்கு நான் சொல்கிறேன், இதுதான்டா வழின்னு சொல்கிறேன். இது நியாயமாக கேட்டுங்க. நீங்கள் என்ன ஃபாலோ பண்ண வேணாம், என் கூட வர வேணாம். நான் என்ன இருக்கிறது உண்மையை சொல்கிறேன் இல்லைங்களா? உண்மையை சொல்கிறேன், உறக்க சொல்கிறதுக்கு ஒரு ஆள் வேணும்ல. நான் இது விசில் ப்ளோயர் மாதிரி, ஃபஸ்ட்டு விசில் ப்ளோயர் அவங்களை எல்லாத்துக்கும் நான் சொல்லிட்டு இருக்கேன். தமிழ்நாட்டில் இருக்கிற இன்றைக்கி வந்து அனல் மின் நிலையம் ரெண்டு லட்சம் கோடியில் வந்து இப்போ ஆரம்பிக்கிறாங்க இல்லையா? அதுக்கு முன்னாடி வந்து நாற்பதாயிரம் கோடி தான். அது வந்து செய்யூர் மரக்காணம். அதுக்கெல்லாம் யார் கஷ்டப்பட்டது? நான் தான் கஷ்டப்பட்டேன். எல்லாம் பண்ண அத்தனை ஆண்டு காலம் செலவு பண்ணும். அதே மாதிரி இண்டஸ்ட்ரியல் பாலிசிக்கு வந்து செய்யூர்லலாம் செய்யாறு செய்யாறில் அந்த மாதிரி வந்து பெரிய தொழிற்சாலைகள் இருக்கும்போது எப்படி பண்ணணும்? ஃபஸ்ட்டு சொன்ன யாரெல்லாம் ரேஷன் கார்டு இருக்குதோ அவங்களுக்கு கொடுங்க வேலை. அடுத்த ஊர் அடுத்த ஊருக்கு கொடு, அதுக்கப்புறம் அடுத்த ஊருக்கு கொடுங்க, அப்புறம் அந்த தாலுக்காக்குள்ளே நிறைவடைஞ்ச பிறகு வேறு கொடுங்க. நீங்கள் வந்து எல்லோரும் எடுத்து வந்து அங்கே வைக்கக்கூடாதெல்லாம் சொல்லி அதை சக்ஸஸ் பண்ணணும். ரேஷன் கார்டுன்னா திடீர்னு ஒருத்தன் வந்து அங்கே சே குடியேறிட முடியாது, சேர்ந்துட முடியாது. சரி, இதெல்லாம் வந்து சார் ஒரு மனிதாபிமானத்திலையும் இல்லாமல் அதுதான் கரெக்டான இதுவும் கூட. ஸோ அது மாதிரி செய்யணும் தானே சொல்லுங்க.
ஆனா இன்னைக்கு நீங்க சொல்ற அந்த வட மாவட்டங்கள்ல பூரா மொத்த பேருமே அவங்களுக்கு தானே போகுது சார். எந்த திட்டமா இருந்தா ராமதாஸ்க்கும் அன்புமணிக்கும் தானே போகுது.
யாருக்கு யாருக்கு சார்? மொத்தம் மூணு கோடி பேர் இருக்காங்க சார்.
அவங்க செய்யறது எல்லாமே. ம்.
ராமதாஸ் வாங்குகிற ஓட்டு எவ்வளோ சார்? மூணு லட்சமா? அப்போ எத்தனை பர்சன்ட் அது?
ஆறு பர்சன்ட் தான். கடைசி கடைசியா அவங்க தனியா நிற்கும் போது வாங்கினது ஆறு பர்சன்டேஜ் பதினாறுல.
ஆறு பர்சன்ட், பதினாறு. ஏங்க இப்போ நீங்கள் எம்பிக்கெல்லாம் நின்னுது ஏங்க கழுதை தெரிஞ்சு கட்டெரும்பாச்சு.
ம். அப்பெல்லாம் கூட்டணியா இருந்தாங்க.
ஏங்க அவர் தான் சொல்கிறாரு, நான் வந்து அது பேர் என்னங்க, நம்ம வந்து உள்ளாட்சி தேர்தல் நிற்கும் போது நோ லோக்கல் அண்டர்ஸ்டாண்டிங், நீ அவன் அவங்ககிட்ட பேசக்கூடாது, என்கிட்ட தான் பேசணுன்னாரு.
ம்.
ஏன்பா ஊரில் வந்து நிற்கிறதுக்கு ஆளே இல்லையா? ஒரு அஞ்சு பேர் கிடைக்கலையா உனக்கு? என்கிட்ட சொல்லியிருந்தா நான் அந்தமான்லேருந்து கொண்டு வந்திருப்பேன்னு சொல்கிறேன். அப்போ தான் உங்க இந்த ஐதீகத்தில் உன் கட்சி இருக்குது. அப்புறம் நீங்கள் வந்து பேசிகிட்டு இருக்கீங்க.
ம். ஆனாலுமே இப்ப இந்த எலெக்ஷன்ல இப்ப எ- எடப்பாடி பழனிசாமி பிரச்சாரத்துல பேசும்போது கூட பாமக எங்க கூட்டணிக்கு வரணும், ரெண்டு பேரும் சேர்ந்து வரணும், பாஜக அவங்க ரெண்டு பேர்த்தையும் சமாதானப்படுத்துறதுக்கான முயற்சியில இறங்குறாங்கன்னா அப்ப அவங்க ஒரு சிக்னிபிகன்ட் ரோல் ப்ளே பண்ற மாதிரி தானே சார் இருக்கு.
சார் பாஜக சொன்னாலும் தெரியாதா, ராமதாஸுக்கு தெரியாதா? பாஜக எங்கெங்கெல்லாம் போச்சோ, எங்கே போச்சு?
ஓகே.
பீகார், எந்த ஸ்டேட்டில் போனாலும் பனால் பனால் ஆச்சு. அந்த கட்சி ஒன்றும் இல்லாமல் போயிடுது. அவங்க கட்சி வந்து அப்புறம் இல்லை
ஆனா இங்க சேர்த்து வைக்க ட்ரை பண்றாங்களே, அங்கெல்லாம் நீங்க சொல்ற மாதிரி பிரிக்கிறாங்க, இங்க சேர்த்து வைக்க ட்ரை பண்றாங்களே.
சேர்த்து வைக்கிறதுலாம் ஒன்றும் இல்லை, அதுவும் வச்சு சுக்கு நூறாக போயிடும் சார். அவங்களுக்கு வந்து எப்படியா இங்கே கால் ஊன்றணும்னு பார்க்குறாங்க, தகுடு திட்டம் போட்டு பார்க்குறாங்க. அது இல்லை இப்போ இல்லைனா வந்து ராஜராஜ சோழனுக்கு, ராஜேந்திர சோழனுக்கு பிரம்மாண்டமான சிலை அது வைக்கணும், இது வைக்கணும், வரலாற்று பூர்வமாக பண்ணணும்னு இந்த திமுகவுக்கு பண்ணியிருக்கணும். அவங்க பண்ணுறாங்க. சரி, அது நம்ம தப்பாக சொல்லலை. யாரா ப இதெல்லாம் பண்ணதுனால பண்ணிட்டுருவாங்களா, ஓட்டு போட்டுருவாங்களா? நீங்கள் வந்து மக்கள் வாழ்வாதாரத்துக்கு என்ன பண்ணீங்க, இட ஒதுக்கீடுக்கு என்ன பண்ணீங்க, இட ஒதுக்கீடு எதிர்பார்க்கீங்க. சரி, இதுக்கு வந்து டேட்டா கேட்குறீங்க, ஒரே அநியாயமாக இருக்குது. கோர்ட்டு ஃபுல்லாக சுப்ரீம் கோர்ட்லேருந்து எல்லாம் எதிர்ப்பாக இருக்குது. ஆனால் பத்து புள்ளி அஞ்சு சத பத்து சதவீதம் கொடுத்தீங்கல்ல Economically weaker section E W இதுக்கு வந்து ரிசர்வேஷனுக்கு வந்து நீங்கள் எப்படி எப்படி கொடுக்குறீங்க?
E W S. E W S.
கொடுத்து கேட்கல, அதை தாங்க கேட்குறேன்.
Court data கேட்கலையே,
இதுக்கு மட்டும் என்ன வருது? ஏதாவது ஒரு கேஸ் போனால் கூட கோர்ட்டில் போனோம்னா தமிழ்நாட்டில் ஏன் அறுபத்தொம்போது இருக்குது, அவங்களுக்கு எப்படி இதை கொடுத்தீங்க, அதை தானே கேட்குறாங்க.
டேட்டா இருக்கா? அதான் முதல் கேள்வி.
டேட்டா இருக்கா, அது இருக்கா, இது இருக்கான்னு கேட்குறாங்க.
ம், ம். இப்போ நிறைவா இப்போ இந்த கூட்டணி கணக்குகள் எங்க அலைன் ஆவாங்கன்னு நினைக்கிறீங்க? பாமக வாக்குகள், குறிப்பா வன்னியர் வாக்குகள் இந்த முறை யார் யாருக்கெல்லாம் ஸ்பிளிட் ஆகும்னு நினைக்கிறீங்க?
ஏங்க இவங்க இப்போ Ramadoss-ம் Anbumani-ம் அடங்க மாட்டாங்க ஒருத்தர் ஒருத்தரை. அது ரெண்டு போனது போனது தான். இது ரெண்டு வாய்ப்பே கிடையாது.
போனதுதான், திரும்ப சேர வாய்ப்பே இல்லை.
இது நார்த்து சவுத்துன்னு போச்சு, ரெண்டு துருவம்.
ம். அடிக்கடி பாட்டு பாடுறாரு சார், போனால் போ பொறுத்திருந்து பாருங்க, போனால் போகட்டும், இப்படிலாம் பாட்டெல்லாம் பாடுறாரு.
அதுதான் அவங்க அப்பா வந்து கூத்தாடி வாத்தியார்னு சொல்லுவாங்க. அவங்க அப்பா வந்து இது மன்மத வேஷம் தான் கட்டுவார்.
ம். ம்.
யார்? ராமதாஸ் அவங்க அப்பா.
ராமதாஸ் அப்பா.
ம் ஸோ அதனால் வந்து நீங்கள் அவர் சொல்லுவார், அவர் பாட்டு பாடுறதுக்கு என்ன இருக்குது, யார் விட்டு அழுவோ துணியை போட்டு அழுவோன்னு ஒரு பழமொழி இருக்குது.
ம்.
அதை தான் சொல்கிறாங்க.
ம்.
ஏதாவது விழா நடந்தால் நான் இந்த ஊரில் இந்த விசேஷம் அந்த விசேஷம்னா என்ன சொல்லுவாங்க, ஊரில் விசேஷம் மாரில் சந்தனன்னுவாங்க. ரெண்டு பேருக்கும் ரெண்டுத்துக்கும் செய்வாங்க சார்.
ம்.
இவங்கெல்லாம் இந்த சமுதாயத்தில் ஒன்றும் செய்ய போகிறதில்ல. கோணியில் கல்லை கட்டி அடிக்கிறானுங்க, இப்படி என்கிட்ட தான் இருக்குது உன்கிட்ட தான் இருக்குதுன்னு. இதுக்கு விடிவு விடிவு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, விடிவு வந்து இவங்களாம் அழிஞ்சாதான். இப்போ அவங்க அழிவை நோக்கி போயிட்டுருக்காங்க.
பாமக அழிவு நோக்கி தான் போகுதுன்னு நினைக்கிறீங்க?
இல்லை, ஒன்றுமே இல்லாதது ஒன்றுமே இல்லாமல் போயிட்டுருக்குது.
ஓகே.
இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லையே.
ம்.
நீங்கள் எதாவது சொல்லுங்கள், இருக்குதுன்னு சொன்னால் சொல்லுங்கள், நான் ஒத்துக்கிறேன்.
ம். இல்ல, ஏன்னா பெரிய கட்சிகளும் சேர்ந்து நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து வந்தாதான் பலம், தனித்தனியா இருந்தா ஒரு பலமும் இல்லைன்னு தான் அவங்களும் நினைக்கிறாங்க.
இல்லை அவங்க ஏங்க இங்கே ஒன்றுமே இல்லைன்னு நான் சொல்கிறேன், அப்புறம் நீங்கள் என்ன பலம் இருக்குது அது இருக்குதுன்னு.
அதனாலதான் இருக்கு. ம். ம். ம்.
அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. பணம் வச்சுருக்கிறாங்க, அவங்ககிட்ட பணம் கொடுப்பாங்க.
ஓகே.
பணம் வாங்குறது தானே இந்த பிரச்சனை. சரி, முதல்ல பாமகன்றதுன்னா பணத்துக்கான மகனுக்கான கட்சி. இப்போ வந்து பணம், இப்போ அடுத்தது வந்து மகனும் பார்த்தாச்சு. இப்போ என்ன என்ன பண்ணின்னு இருக்காங்க, ரெண்டு பேரும் சண்டை போட்டுட்டு இருக்காங்க.
ம்.
இதில் வந்து பலம் இப்போ வந்து அதெல்லாம் போயிடுச்சு, பதவி அதுவும் போயிடுது.
ஓகே.
இப்போ வந்து என்ன பண்ணணும், அன்புமணிக்கு சௌமியாவை வந்து ப்ரொஜெக்ட் பண்ணி கொண்டு வர. அவர் சொல்கிறார்ல, மருமகளை எப்படி திட்டலான்னு கேட்குற மாதிரி. அப்படின்னா என்ன அர்த்தம்?
முடிஞ்சு போச்சு கதை, பையனே கிடையாது.
ப்ரொஜெக்ட் பண்றாரு. ம்.
அப்புறம் அவர் என்ன சொல்கிறாரு, நீ எப்படிடா நீ இதெல்லாம் பண்ணுறன்னு கேட்குறாரு.
பண்றாரு.
ஸோ அவர் வந்து ஒன்று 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 ஒன்றா கட் பண்ணுறாரு, அவனுடைய வாலை கட் பண்ணுறாரு.
ம்.
சரி, நான் அதுதான் சொல்கிறேன். இப்படிலாம் வந்து இதெல்லாம் பண்ணும்போது ராமதாஸுக்கு நான் வந்து எச்சரிக்கையாக சொல்கிறேன். நான் பல தடவை சொல்லியிருக்கிறேன், பல தடவை அந்த மாதிரி நடந்தும் இருக்குது.
ம். ம்.
இப்போ என்னன்னு சொன்னீங்கன்னா, இவன் வந்து கருணாநிதி கிட்ட வால் ஆட்டினார், கலைஞர்கிட்ட அவர் வாலை ஒட்ட நறுக்குனார், நறுக்குன தருணம் இருக்குது.
ம். ம்.
அதே மாதிரி ஜெயலலிதா கிட்ட நறுக்குன தருணம் இருக்குது.
ம்.
நான் சொல்கிறேன், இந்த சிஎன் ராமமூர்த்தி கிட்ட வாழை ஆட்டாத, நாங்களாம் ஆதி காலத்து ஆள்றா, உன்னையும் அறிமுகப்படுத்தினேன், வாழை ஆட்டினேன்னா வாழை உருவிடும், உருவி ஒழுங்காக இருந்துக்க, எங்களை வந்து இந்த சமுதாயத்தை வந்து நீ வந்து பண்ணாத அப்படின்னு தான் நான் சொல்கிறேன்.
ஸோ அதுதான் அவருக்கு சொல்ற பார்வையாகவும் இருக்கு.
ஏமா அவர் தான் சொல்கிறேன், நீ வந்து பேச உனக்கு எங்கே நீ சார் இப்போ போகட்டுமே, இது கொஞ்ச நாள் வெயிட் பண்ணுங்களேன். இது வந்து நான் சொல்கிறது வந்து ஆகஸ்ட் பத்து, ஆகஸ்ட் இருபதாம் தேதி ஒரு நல்ல முடிவு எடுப்பார்.
பத்து ஆ அதுதான் சொல்ல வந்தேன். ம்.
ஏன்னா அது ரெண்டாவது சுசீலா அவருடைய திருமண நாள், அவருடைய கல்யாணம் பண்ணிக்கினார் சார்.
ஓகே.
அவர் கல்யாணம் பண்ணி வச்சாலும் கூட தானே சார் இருக்காங்க.
ம்.
இந்த ஏகே மூர்த்தி தான் தாலிகள்லாம் வாங்கிட்டு போய் கல்யாணம் பண்ணி எல்லாம் வச்சாங்க. எல்லாம் எல்லாம் தெரியும் சார், எல்லாருக்கும் எல்லாம் ஃபோட்டோ கிட்ட எல்லாம் இருக்குது. எல்லாம் ஒரு நாளைக்கு வெளியே வரத்தாலும் செய்யும்.
ம்.
எவ்வளோ நாளைக்கு வந்து மூடி மூடி வச்சுட்டு இருப்பேன். நீ ஏதாவது பண்ண, மூணு கல்யாணம் பண்ணிக்க, ஏதாவது இழவு எடுத்துக்கோ, இந்த சமுதாயத்தை பிடிச்ச பீடைங்களாக இருக்கிறீங்கடா, நீங்கள் ஒழுங்குங்கடா அப்படின்னு சொல்கிறோம். இதை சொல்லாத, நீ வேறு ஏதாவது சொல்லுங்க.
நன்றி சார், இவ்வளவு நேரம் உங்க நேரத்தை எங்களோட செலவழிச்சதுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி நன்றி வணக்கம்.
Chennai Silks Aadi Sale. Latest collections at unbelievable prices. Up to fifty percent offer or branded gifts. T Nagar, Velachery, Chromepet and Thiruvallur.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.